இங்க இன்னைக்கு கொடுத்திருக்க தலைப்பு சொன்னாங்க, பெற்றோர் பிள்ளை உறவு, அரசாங்கம் மக்கள் உறவு, ஆசிரியர் மாணவர் உறவு, எல்லாம் சரி. ஒரு கரு உருவாகி இந்த உலகத்துல வெளிவந்த உடனே முதல்ல பாக்குற உறவு எந்த உறவு?
அப்பா அம்மா தான்.
அப்பா அம்மா தானே. அந்த உறவு சரியா இருந்தாதான் அடுத்தது வர எல்லா உறவும் சிறப்பா இருக்கும். அந்த உறவுல விண்ணம் வந்துருச்சுன்னா பின்னாடி அந்த புள்ள விண்ணமா தான் போய் சேரும். அது உண்மை இல்லைங்களா? நான் வந்து ஒரு ஆசிரியை, ஒரு பள்ளி ஆசிரியை. அது எப்பேற்பட்ட பள்ளி ஆசிரியை தெரியுமா? எல்கேஜிக்கு டீச்சர். நல்லா கைத்தட்டுங்க. கல்லூரி மாணவர்களை வச்சு பாடம் நடத்துறது பெரிய விஷயம் இல்லைங்கோ. எங்க பிள்ளைகளை வச்சு பாடம் நடத்துறது தான் மிகப்பெரிய விஷயம். ஒவ்வொரு பிள்ளைக்கு சின்ன வயசுல தன்னோட ஹீரோ, தன்னோட ரோல் மாடல் தன்னோட தாயும் தந்தையும் தான். தன்னோட தாய் சமைச்சு கொடுக்கிற சப்பாத்தியையும் வெஜிடபிள் சாதத்தையும் கொண்டு போய் ஏ அம்மா செஞ்சிருக்காங்க சாப்பிட்டு பாருங்கடான்னு ஃப்ரெண்ட்ஸ்ட கொடுக்குறப்ப ஒரு பெருமை இருக்கு பாருங்க. அது அம்மாவாலையும் பிள்ளையாலையும் மட்டும்தான் அனுபவிக்க முடியும். அப்பா சட்டை போட்டு பார்க்காத பொண்ணு யாராவது இருக்காளா? இல்ல அம்மாவோட பொட்டு நெத்தியில கிறுக்கி பார்க்காத பையன் தான் யாராவது இருக்கானா?
அப்பா சட்டை போட்டு பாக்குறது மட்டும் இல்ல, அப்பா சட்டைக்குள்ள கை போட்டு பாக்குறவங்களும் இருக்கும் இல்லையா?
அதெல்லாம் ஒரு சந்தோஷம் மேடம்.
நான் பண்ணியிருக்கேன்.
இதத்தான் அழகா சொன்னான் புதுக்கவிஞன். பசுந்தங்கம் புதுவெள்ளி மாணிக்கம் மணிவைரம் இவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா? விலை மீது விலை வைத்து கேட்டாலும் கொடுத்தாலும் கடை தன்னில் தாய் அன்பு கிடைக்காதம்மான். அதுதானே தாய்மை. இன்னைக்கு நான் அந்த புடிச்சு பேசிட்டு இருக்கேனே மைக்கு, இத்தனை லைட் எரியுத, இத்தனையும் கண்டுபிடிச்சவர் எடிசன். அந்த எடிசனை பத்தி நான் ஒரு விஷயம் சொல்லவா? அஞ்சாம் வகுப்பு படிக்கும் போது நீ கடதேறவே மாட்டடான்னு ஆசிரியர்களால் அடிச்சு துரத்தி வீட்டுக்கு விடப்பட்டவர் தான் எடிசன். அதுக்கப்புறம் பள்ளிக்கூடத்துக்கே வரக்கூடாதுன்ட்டாங்க. இந்த புள்ள பாவம் அழுதுகிட்டு அவங்க அம்மாட்ட போய், அம்மா என்னை இனிமேல் ஸ்கூலுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அம்மான்னு அழுதுச்சு. அப்ப அவங்க அம்மா அவ்வளவு அழகா நின்னு, தம்பி நீ கவலைப்படாதப்பா, அவங்களுக்கு உன்னோட அருமை தெரியல, நான் இருக்கேன்ப்பா உனக்கு, இனிமேல் நான் தான் உனக்கு அம்மா, நான் தான் உனக்கு ஆசிரியை, நான் தான் உனக்கு எல்லாமே, நான் உன்னை வளர்த்து பெரிய ஆள் ஆக்கி காட்டுறேன்னு அந்த பையனுக்கு தன்னம்பிக்கையை ஊட்டி ஊட்டி அத்தனை தோல்விகளையும் தாண்டி அவனை வளர்த்ததுனாலதான் ஆயிரத்திற்கும் மேல அறிவியல் சாதனைகளை கண்டுபிடிச்சு நம்மளால பேசப்பட்டுட்டு இருக்காரு எடிசன். அப்படிப்பட்ட பெற்றோர் பிள்ளை உறவு தான் ஆரோக்கியமான உறவு. அது இருந்தாதான் நாடும் வீடும் செழிக்கும்னு உங்களுக்கெல்லாம் முன்னாடி பேச வந்திருக்கு.
ஒரு தாய் ஒரு குழந்தையை பெத்தெடுக்க எத்தனை மாதம் மேம் ஆகுது?
எனக்கு தெரிஞ்ச பத்து இப்ப மாத்திட்டாங்களான்னு தெரியாது.
பத்து தான் மேடம்.
பத்து தான்.
ஒரு உயிரை ஒரு முறை கருவறையில சுமக்கிறவங்கள நம்ம தாயின்னு சொல்றோம். ஒவ்வொரு வருடமும் ஐம்பது அறுபது மாணவிகளை வகுப்பறை எனும் கருவறையில சுமக்கிறாங்களே, அவங்களுக்கு நாம என்ன மேம் சொல்றது? அந்த தாயையும் தாண்டிய ஒரு உயர்ந்த அன்பு இருக்குன்னா அது ஆசிரியர்கள் தான் மேம். அப்படிப்பட்ட ஆசிரியர் மாணவர் சரியாக இருந்தால் மட்டுமே நாடும் வீடும் செழிக்குன்னு சொல்றேன். எங்களுக்கு பொய், திருட்டு, வன்முறை, பொறாமை எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்ததே எங்க பெத்தவங்க தான்.
இது உங்களுக்கே கொஞ்சம் டூ மச்சா தெரியல?
மேம் சொல்றேன் மேம் எப்படி கத்துறாங்கன்ட்டு.
சொல்லுங்க சொல்லுங்க.
சின்ன வயசுல எங்களை இடுப்புல தூக்கி உட்கார வச்சுக்கிட்டு வானத்துல இருக்க நிலாவை காமிச்சு சொல்லுவாங்க பாருங்க, நிலா வராதுன்னு அவங்களுக்கு தெரியும். நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா, மலை மீது ஏறி வா, மல்லிகைப்பூ கொண்டு வா, நடு வீட்டில் வை, நல்ல துதி செய். நிலா வராதுன்னு தெரிஞ்சும் அந்த சோத்தோட சேர்த்து எங்களுக்கு பொய்யும் ஊட்டி விட்டு வராங்க.
அப்பா அம்மா செஞ்ச தப்பு தான்.
ஆமா மேம்.
அன்னைக்கு சோறு கொடுக்காம விட்டு இருந்திருக்கணும் இந்த அம்மாவுக்கு. கொடுத்தது தான் தப்பு.
இதுல இருந்து நாங்க என்ன தெரியுமா மேம் தெரிஞ்சுக்கணும்? ஒரு காரியம் ஆகணும்னா பொய் சொல்லியா தப்பிச்சுக்கணும் தான் எங்களுக்கு தெரியுது. அடுத்தது திருட்டும் எங்களுக்கு இவங்க தான் கத்து இருக்காங்க. எப்படி தெரியுமா? எங்களுக்கு சாக்லேட் பிடிக்குதுன்னு உங்களுக்கு தெரியுது. இந்த நேரத்துல நாங்க வீட்டுல சும்மாவா இருப்போம்னு நினைக்கிறீங்க? எங்க இருக்குது, பானைக்குள்ள வச்சிருக்காங்களா, பீரோக்குள்ள வச்சிருக்காங்க, தேட ஆரம்பிக்கிறோம். அங்கதான் எங்களுடைய முதல் திருட்டே தொடங்குதுன்ற நானு.
நிலா நிலா ஓடிவா நில்லாமல் ஓடிவா அப்படின்னு பாட்டு பாடி எங்களுக்கு பொய்ய சொல்லி தராங்களாம். நிலா நிலா ஓடிவான்னு அந்த பாடலை எதுக்கு பாடுறாங்க தெரியுமா? பசிக்கிற பசிக்காத தன் குழந்தைய அழுவும் சாப்பாட்டுக்கு, எனக்கு சாப்பாடு வேணாம் அப்படின்னு அழுதுட்டு இருக்க குழந்தைய தன்னுடைய பெற்றோர்கள் கூட சாப்பிடாம அந்த நிலாவை காமிச்சு தன்னுடைய அன்பு மூலியமா சாப்பிட வைப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, நிலா எங்க இருக்கு? வானத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானத்தையும் சொல்லி கொடுக்கறது யாருங்க? பெற்றோர்கள் மட்டும்தாங்க. அந்த பெற்றோர்கள் பிள்ளைகள் உறவு சுமூகமா இருந்தாதான் நாடும் வீடும் எப்பவுமே இந்த பிரபஞ்சமே செழிக்கும்ன்றத நான் தெளிவா ஒத்துக்கிறேன். அதை பத்தி தான் பேசவும் வந்திருக்கேன்.